Karthigai Deepam சீரியலோட இன்னைக்கான ஒரு குட்டி ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி அந்த குட்டி ரிவ்யூ என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டினியூஸாக நம்மளோட சேனலை மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம கார்த்திக் வந்து பெங்களூர் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டாருன்னு சொல்லலாங்க. பெங்களூர் போகிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. திங்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க நம்ம தீபாவே. ஸோ தீபாவுடைய மனசுக்குள்ளே கார்த்திக் வந்து பெங்களூர் போகிறது அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. பட் இருந்தாலும் அவருடைய கம்பெனி சைட்லேருந்து ரூல்ஸ், ஸோ அந்த மாதிரி அவங்க போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா கம்பெனிலேருந்து அவர் தான் கொஞ்சம் டேலண்டானவர், அதனால் இப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணி ரம்யா வந்து கார்த்திகை சூஸ் பண்ணி பெங்களூர் போகிறதுக்காக வந்து கூட்டிகிட்டு போக ரெடி ஆகிட்டாங்க. நம்ம ரம்யா வந்துட்டு அம்மு அப்படின்ற விஷயம் நம்ம தீபாவுக்கு தெரியாது. ரம்யா தான் வந்து அம்முன்ற விஷயமும் கார்த்திக்கு தெரியாது. எந்த பக்கம் ஜூஸை ஜூஸில் வந்து அந்த மெடிசனை கலந்தது ரம்யா தான் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறதுக்காக லேபில் கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்ததோட அதை வந்து காட்டவே இல்லை, என்ன ஆச்சு அப்படிங்கிறதையே. இந்த பக்கம் நம்ம பெங்களூர் போகிறத பற்றியே வந்து விஷயத்த காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே மாடியிலேருந்து கீழே வந்து எல்லார்கிட்டேயும் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு கார்த்திக் வந்து பெங்களூர் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டார். தீபாவும் வந்து அவங்க பெங்களூர் போகிறது வந்து பிடிக்காம மனசுக்குள்ளே சோகமாக இருந்துட்டு இருக்காங்க. பட் அதை நம்ம தீபா வெளியில் காமிச்சிக்கிட்டே காமிக்காமல் இருக்காங்க. மீனாட்சி வந்து கலாய்க்கிறாங்க, நீங்கள் வேற பெங்களூர் போகிறீங்க, அதுக்குள்ளே தீபா வந்து அப்படியே கரைஞ்சி போயிட போகிறா, அதாவது உங்களை நினச்சி நினச்சி உருகி இழைச்சி போயிட போகிறா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அவங்க சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்க நீ தீபாவுக்கு மேலே இருக்கீங்களே நீங்கள், அவங்களும் இப்படி தான் நீங்களும் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சரி டைம் ஆச்சு கிளம்புறன்ற மாதிரி கார்த்திக் வந்து கிளம்புறாரு. அதுக்கு முன்னாடி நம்ம தீபாவை கொல்றதுக்காக ஆளை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் இந்த பக்கம் நம்ம ரம்யா கார்த்திகை கூட்டுக்கிட்டு கிளம்ப போகிறாரு. அதுக்கு முன்னாடி இந்த ஐஸ்வர்யாவும் ஆனந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணுறாங்க. கார்த்திக் வந்து பெங்களூர் போகிறான், தீபா மட்டும்தான் வீட்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரம்யா நான் பெங்களூர்லேருந்து வரும்போது கண்டிப்பாக கார்த்திக்கு என்னோடய புருஷனாக தான் நான் அங்கேருந்து வரும்போது கூட்டிகிட்டு வருவேன்ற மாதிரி மனசுக்குள்ளேயே வந்து ஒரு ஆசையில் வந்து கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.